ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையே நடைபெற்ற சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றதுக்கப்புறம் தற்போது இந்திய அணியில் சீனியர் வீரர்களில் முக்கியமான வீரர் ஒருவர் தற்போது திடீரென தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிக்க போதா அவங்க தற்போது சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். கிட்டத்தட்ட எட்டு வருடத்துக்கு பிறகு சாம்பியன்ஸ் டிராபி தொடரை நடத்துவதற்கு ஐசிசி அட்டவணையை வெளியிட்டாங்க. நடப்பு சாம்பியனான பாகிஸ்தானுக்கு இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரை நடத்தக்கூடிய அந்தஸ்தை கொடுத்தாங்க. ஆனால் பாகிஸ்தான் நாட்டுக்கு இந்திய அணி செல்ல மறுப்பு தெரிவிக்கவே துபாயில் இந்திய அணி விளையாடும் போட்டிகள் நடைபெறும் அப்படின்னு அட்டவணையில் அறிவித்தாங்க. அதன்படி இந்திய அணி தான் விளையாண்ட ஐந்து போட்டிகளிலுமே வெற்றி பெற்று தற்போது சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையும் கைப்பற்றியிருக்காங்க. இதில் virat kohli, rohit sharma போன்ற சீனியர் வீரர்கள் இணைந்து இந்த கோப்பையை கைப்பற்றியது பார்த்தீங்கன்னா இந்திய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒருநாள் போட்டிக்கான உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலிய அணிக்கிட்ட இந்திய அணி தங்களுடைய சொந்த நாட்டில் நடைபெற்ற உலகக்கோப்பையில் இழந்தாலுமே கூட தற்போது அதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுதலான விஷயமா இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரை தற்போது இந்திய அணி கைப்பற்றியிருக்காங்க. இதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையும் இந்திய அணி கைப்பற்றியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, இந்திய கேப்டன்கள் வரலாற்றிலேயே தொடர்ந்து இரண்டு ஐசிசி உலகக்கோப்பைகளையும் வென்ற ஒரே கேப்டன் அப்படின்ற பெருமையும் தற்போது rohit sharma அவங்கக்கிட்ட இருக்குது. இதற்கு முன்பாக மகேந்திர சிங் தோனி இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு உலகக்கோப்பையை வென்றிருந்தாங்க. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் இந்திய அணி தோல்வியை தழுவி அதற்கு பிறகு தான் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி தொடரை கைப்பற்றினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதனால தான் தற்போது பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்கள் ஒரு மிகப்பெரிய சாதனைக்கு சொந்தக்காரராகவும் ஆயிருக்காங்க. இந்த நிலைமையில தான் பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிக்கப் போவதாக அவங்க தற்போது தகவலை வெளியிட்டிருக்காங்க. விரைவிலேயே இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னும், இந்திய அணியில் பல இளமையான திறம் தி திறமையான இளம் வீரர்களுக்கு வழிவிடும் வகையில் தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிக்கப் போவதாக தற்போது virat kohli அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்திய ரசிகர்களுக்கு தற்போது பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவலாக தற்போது வந்திருக்கு. ஆனால் rohit sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா, நான் வந்து தற்போது இந்த ஃபார்மெட்டில் இருந்து ஓய்வு பெறப் போவதில்லை, தொடர்ந்து சில காலங்கள் விளையாட விரும்புவதாக அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் தற்போது virat kohli அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு தான் தற்போது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, நான் வந்து இனிமேல் டெஸ்ட் ஃபார்மெட்டில் வந்து முழு கவனத்தை வந்து செலுத்த போகிறேன். அது மட்டும் இல்லாமல் தற்போது ஏற்கனவே டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் ஓய்வு பெற்ற நான் தற்போது ஒரு நாள் ஃபார்மெட்லேயும் ஓய்வு பெற்றேன் அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய காலங்களில் என்னுடைய குடும்பத்தோடு நான் வந்து நேரத்தை செலவழிப்பதற்கு அது உதவியாக இருக்கும். மேலும் டெஸ்ட் ஃபார்மெட்டில் என்னுடைய முழு கவனத்தை செலுத்துவதே தற்போது என்னுடைய ஒரே நோக்கமாக இருக்குது அப்படின்னு தற்போது virat kohli அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பேசின அவங்க பார்த்தீங்கன்னா, இந்திய அணியில் எதிர்காலத்தில் என்னுடைய இடத்தை நிரப்புவதற்கு பல திறமையான வீரர்கள் தற்போது காத்து கொண்டிருக்காங்க. இதுதான் வந்து அதற்கு சரியான நேரம். அதனால் நான் வந்து தற்போது இந்த ஓடிஐ ஃபார்மெட்டில் வந்து ஓய்வு பெற்றுக்கொள்ள போகிறேன் அப்படின்னும் விரைவிலேயே அது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தன்னுடைய கடைசி ஒரு நாள் போட்டியை அவங்க இந்திய மண்ணில் வச்சு விளையாட வேண்டும் அப்படின்னு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.